கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். யாபேஸ் தேவாதி தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டதை அவனுக்கு அருளின தேவன் உங்கள் வேண்டுதலுக்கு பதில் தருவதற்கு தேவன் போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, யாபேசின் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றதால் யாபேஸ் என்று பெயர் வைத்தார். இதனால் யாபேஸ் கனவீனப்படுத்தப்பட்டான், அவமானத்துக்குள்ளானான், ஒதுக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் அவன் காணப்பட்டான். ஆனால் யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டான். தேவனாகிய கர்த்தர் அவனுடைய சகோதரனுக்குள்ளே கனத்துக்குரியவனாய் யாபேஸ் மாறினான். எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்கள் கனவீனத்திலிருந்து கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றுகிறவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிந்தைகளிலிருந்து கசந்து போன உங்கள் வாழ்க்கையின் காரியங்களின் நிலைமைகளை மதுரமாக மாற்றுகிறவர், உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஏனெனில் அவர் வேண்டுதலை கேட்கிறவர். புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் அவமானப்படுத்தப்பட்டவர்களாய் துக்கங்களால் நிறைந்து காணப்படுகிறீர்களோ? யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி வேண்டினது போல உங்கள் கண்களும் எண்ணமும் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். உங்களை உதாசீனப்படுத்தி காயப்படுத்தி தேவையில்லாமல் பகைத்தவர்களோ அவர்கள் உங்கள் பட்சத்தில் வருவார்கள். சங்கீதம் 34:7 சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இது மட்டுமல்ல, ஏசாயா தீர்க்க தரிசனம் 54ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது உங்கள் எல்லைகளை பெரிதாகும், உங்கள் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலத்தின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முனைகளை உறுதிப்படுத்து. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்பது கர்த்தருடைய வார்த்தை. என கண்பானவர்களே, ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் அவனை தேவன் அழைத்து ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்கி அவனை பெருக பண்ணினவர் உங்களையும் பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். அவருடைய வல்லமையின் பராக்கிரமத்தின் கரம் உங்களுடன் இருந்து தீங்கு செய்கிறவனாகிய பொல்லாத சத்துருவின் கைக்கு உங்களை விலக்கி தப்புவித்து ரட்சிக்கும். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை யாபேசுக்கு அருளின தேவன் நீங்கள் வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு தந்தருளி உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7:7 பார்க்கும்போது, நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளார் என்று தீர்க்கதரிசியாகிய மீகா சொல்வது போல அவரை நோக்கி காத்திருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, சங்கீதம் 23:5 சங்கீதக்காரன் சொல்கிறான், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறான். அன்பானவர்களே, கர்த்தரை நோக்கி அவரை நோக்கி கூப்பிடுகிற உங்கள் வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு அற்புதமான நன்மையின் ஆசீர்வாதங்களை தந்து இந்த மாதத்தில அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து இந்த மாதம் முழுவதும் நடத்தி வந்த கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியா பாடுள்ள மனுஷனாகிய யாபேஸ் வேண்டிக் கொண்டதை அவனுக்கு அருளி செய்து அற்புதம் செய்த தேவன், இந்த நாட்களிலும் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் கொண்டு வருகிறார்களோ அவருடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை கேட்டு அற்புதமான நன்மையின் ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு கட்டளையிட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும்படியா ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.